பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி மீன் பிடிச்சி பார்த்துட்டு வரான். என்ன மீன் ஏற்றுறான் அப்படின்றத பார்ப்போம். இவன் வந்து பிடிச்சா தும்புலியும் இதுவும் தான் பிடிப்பான். இப்போ ஏதோ ஒரு மீன் பார்த்துட்டு வரான். காணாங்கழுத்தி மீன் மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா துள்ளு கண்டை பிடிச்சிருக்காரு. அதுக்கு புழு புளிய மண்டாவகம் பற்றிக்கிட்டு வர்றான். துள்ளுக்கண்டை. இது வந்து சங்கரா மீன்னு சொல்லுவாங்க, துள்ளுக்கண்டைன்னு சொல்லுவாங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும் இந்த மீன். ஏய் பேர்ரா அடங்கப்புடி. ஒரு சில ஏரியாவில் இது வந்து கிளி மீன்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தட்டியாச்சு. எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்களேன் இந்த மீனும். துள்ளுக்கண்டை சங்கரா மீன் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். வாய் பாருங்களேன் அப்படி வா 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 ஒன்று. இப்போ இதை வந்து மாயக்கா பஞ்சு தூண்டி வச்சு ஏமாற்றி தான் பிடிச்சோம்.